வயிறு எறிவாங்க. ஓ அப்படியா, அப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இங்க இருக்கிற எல்லா பெற்றோர்களும் ஆனுவல் டேல உட்காந்துருக்கிற எல்லா பெற்றோர்கள் தான், பின்னாடி குழந்தைங்கள்லாம் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண ரெடியா இருக்காங்க. அதனால பேரண்ட்ஸுக்கு தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். நான் எந்த ஆனுவல் டேக்கு போனாலும் பேரண்ட்ஸுக்கு தான் பேசவும் செய்யறேன். ஏன்னா இப்ப மாற வேண்டியது மாணவர்களே அல்ல, பெற்றோர்கள் தான். குழந்தைங்க கேட்டுட்டு பாருங்க, பின்னால் இருக்க குழந்தை நினைக்கும் எனக்காக பேசுறாங்க. இல்லை, ஏன் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஆசை நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், அதுல மறுக்க முடியாத உண்மை, நியாயம்தான். ஆனா ஆசை அளவா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? பிறந்தோட கலெக்டர் ஆகணும்னு நினைக்காதீங்க. அன்னைக்கு ஒரு அம்மா டெலிவரி ஆகி ஒரு குழந்தை வெளியில வருது, இந்தாங்கன்னு பெத்த அம்மா கையில கொடுக்குது நர்ஸ் அம்மா. வாங்கணும்னு அந்த அம்மா கேக்குது, கலெக்டர் ஆயிடுவானா பிறந்தோடையுமா? ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்க குழந்தைங்க டாக்டர் ஆகிறத விட உங்க ஸ்கூலுக்கு ஏன் குழந்தைங்க அனுப்புறோம்? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, டாக்டர் ஆகிறதுக்கு, இன்ஜினியர் ஆகிறதுக்கு, இல்ல ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்கு, படிச்சு நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறதுக்கு, நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு, அதுக்காகவா ஸ்கூலு? கிடையவே கிடையாது. பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்கு, 1000 தொழில் இருக்கு. ஒரு பள்ளிக்கு ஏன் குழந்தைகள் அனுப்பப்படுகிறார்கள்? இந்த கேள்விக்கு என்னுடைய பதில் என்ன தெரியுமா? உங்கள் குழந்தைகள் டாக்டர் ஆகிறதுக்கோ, இன்ஜினியர் ஆகிறதுக்கோ, ஐஏஎஸ் ஆகிறதுக்கோ, ஐபிஎஸ் ஆகிறதுக்கோ, இல்ல ஒரு நல்ல பிசினஸ் மேன் ஆகிறதுக்கோ உங்கள் குழந்தைகள் ஒருபோதும் பள்ளிக்கு அனுப்பப்படுவது இல்லை. வேறு எதற்காக பள்ளிக்கு அனுப்பப்படுகிறார்கள் என்றால், உங்கள் குழந்தைகள் இந்த மண்ணிலே ஒழுக்கமுடைய நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு மட்டும்தான் பள்ளிக்கு அனுப்பப்படுகிறார்கள். சித்தி, நம்ம ஸ்கூல்ல ப்ரீகேஜி இருக்கா? ரைட். இப்ப நான் கேட்கறேன், அம்மா உட்காந்துருக்காங்க இந்த மாதிரி. அம்மா, நீங்க படிச்ச காலத்துல, நீங்க எந்திரிக்கலாம் வேணாம், நான் என்ன வாத்தியாராமா, நீங்க உட்காந்தே சொல்லுங்க, நீங்க படிச்ச காலத்துல ப்ரீகேஜி இருந்துச்சா? நேரா ஒன்னாவதா? நேரா ஒன்னாவது உட்காருங்க. தமிழ் மீடியம் தான் ஒன்னாவது, நேரா ஒன்னாவது. ஒன்னாவதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? பால்வாடின்னு இருக்கும் வச்சிருப்பாங்க. பால்வாடியில் என்ன வேலை? வீட்டுல தூங்குறவன் அங்க போய் தூங்குவான். கரெக்டா? வீட்டுல தூங்குற எல்லாம் அங்க தூங்குவாங்க. எந்திரிச்சா அடிப்பாங்க அங்க இருக்கிறவங்க, பாத்துக்கிறேன் தூங்குடா சரிங்க. இவ்வளவுதான் பால்வாடியோட வேலையே. இப்ப ஏன் ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி? ப்ரீகேஜிக்கு முன்னாடி ஒண்ணு வந்திருக்கு, அது என்னது இளங்கோ? Play group. Pre-KG குழந்தைங்களுக்கு எத்தனை வயசு சித்தி? 3 வயசுல குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறோம். நிறைய பேர் நினைப்பாங்க இந்த ஸ்கூல்லாம் ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜிலாம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால வந்து எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஐடியா பண்றாங்க. கிடையவே கிடையாது. ஏன் ஒவ்வொரு தலைமுறை அடுத்தடுத்த தலைமுறை வரப்ப ஏன் ஒன்னாவதுல இருந்தது ஒரு, அதுக்கப்புறம் யூகேஜின்னு வருது, அப்புறம் அதுக்கு கீழே எல்கேஜின்னு வருது, அதுக்கப்புறம் ப்ரீகேஜின்னு வருது, அதுக்கு கீழே இப்ப பிளே ஸ்கூல்லே வந்துருச்சு. ஏன்? எந்த அம்மா அப்பாவுக்கும் தான் பெத்த குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு பொறுமை இல்லை.
மனசாட்சி உடைய அந்த 15 பேரும் கைத்தட்டிருக்கீங்க. நான் இன்னைக்கு ராஜ்வா அகாடமியில நான் சொல்றேன், இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அதிகபட்சம் குழந்தை பிறந்தோன்னு தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த அம்மா அதுக்கு அப்ளிகேஷன் போட்டு உட்காந்துருக்கு. என்னங்க பிறந்து 2 மணி நேரம் ஆச்சு இன்னும் கொண்டு போகல. ஆண்டிவே மேடம் அட்மிஷன் ஃபுல்லா இருக்கு, வந்துடுறோம் மேடம். ஏன் இந்த கோவிட்ல 2 வருஷத்துல, இந்த 2 வருஷத்துல தான் அவங்க பெத்த குழந்தைங்கெல்லாம் இவ்வளோ வேலை பண்ணுதான்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. இந்த 2 வருஷத்துக்குள்ள எல்லா பேரண்ட்ஸும் வேண்டிக்கிட்டது எப்படியாவது கொரோனா சரியா போய் இவன் வீட்டுல இருந்து கிளம்பிடணும். உண்மையா இல்லையா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. கரெக்டா மேடம்? பாருங்க, அந்த சிஸ்டர்லாம் கை தூக்குறாங்கன்னா அவ்வளோ அனுபவிச்சிருக்காங்க வீட்டில். எங்க அண்ணன் பையன்லாம் 2 வருஷத்துல எங்க அண்ணியை படுத்தின பாடுங்க. காலையில டிஃபன் சாப்பிட்டு கை கழுவுறான், மத்தியானம் என்ன சாப்பாடுங்கிறாங்க. மத்தியானம் சாப்பிட்டு கை கழுவுறான், ஈவினிங் பஜ்ஜி போடுறாங்கிறாங்க. பஜ்ஜி சாப்பிட்டு கையை கழுவுறான், நைட் என்ன சாப்பாடுங்கிறான். சமாளிக்க முடியல குழந்தைங்களை. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆசை ஆசையா நீங்கள் பெற்ற குழந்தைகள் தான் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷத்தை முழுமையா நம்மளால பார்க்க முடியல. இத்தனைக்கும் நமக்கு பெருசா வேலை இல்லை, வெளியில போக முடியல, வீட்டுல தான் இருக்கும், நல்லா கவனிச்சுக்கலாம். ஆனா ஒரு வகுப்பறைக்குள் 30 குழந்தைகள், 40 குழந்தைகள், 40 குழந்தைகளுக்கும் 40 மனநிலை, 40 குழந்தைகள் 40 மனநிலையோடு 40 குடும்ப பின்பலத்தோடு ஒரு வகுப்பறைக்குள் உட்கார்ந்துருக்கு. அந்த 40 குழந்தைகளையும் தான் பெற்றெடுக்காத பிள்ளைகள் போல ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் பார்த்துக் கொள்கிறது என்றால் அது ஆசிரியர்கள் என்கிற இனத்திற்கே இருக்கிற மாபெரும் பண்பு, மரியாதை, வரையறை எல்லாமே.